PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் கலைமகள் பெயரை. சத்தியம் இது லட்சியம், சத்தியம் இது லட்சியம்.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் கலைமகள் பேரே. சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
10 திங்களாய் கருவில் இருந்தேன் பெற்றவர் மனமே ஆலயம் என்பேன்.
10 திங்களாய் கருவில் இருந்தேன், பெற்றவர் மனமே ஆலயம் என்பேன்.
10 திங்களாய் கருவில் இருந்தேன் பெற்றவர் மனமே ஆலயம் என்பேன். எத்தனையோ பார்த்திருப்பேன் போடா போ. சத்தியம் இது லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் கலைமகள் பெயரே. சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் nadagam அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாளும் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கிற வரையின் nadagam அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாளும் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் nadagam அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாளும் போருக்கு தயங்காது. ஆணவ கொண்ட மனிதன் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆணவம் கொண்ட மனிதனுக்கு நிரந்தரமாகாது.
ஆணவ கொண்ட மனிதன் வாழ்க்கை நிரந்தரமாகாது. என் அன்னையை தவிர மற்றொரு தெய்வம் உலகினில் கிடையாது, இந்த உலகினில் கிடையாது.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் கலைமகள் பெயரே. சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ணமே சிலையேவா.
பூஜைக்கு வந்த மலரேவா பூமிக்கு வந்த நிலவேவா.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ணமே சிலையேவா. மலர் சொல்ல வந்த தலைவாவா, மனம் பேச வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்த கண் மூட வந்த கலையேவா. கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
கோடை காலத்தில் நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் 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 வந்தது உருகி நின்றது உறவை தந்தது முதலிரவு. இருவர் காலமோ ஒருவர் ராகமும் இரவில் வந்ததோ வெண்ணிலவு.
பூஜைக்கு வந்த மலரேவா பூமிக்கு வந்த நிலவேவா.
செக்கச்சி வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம்.
சக்கச்சு வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் பவளம்.
செக்கச்சி வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம். தேனில் கூறிய மொழியில் மொழியில் மலரும் மலரும் பூ மலரும். எண்ணி வந்தது கண்ணில் நின்றது என்னை வென்றது உன்முகமே. இந்த பூமியில் அன்பு மேடையில் பேசும் காதலன் காவியமே. வணக்கம். இணைய உளவாக இன்னாத கூறில் கணிருப்ப காய் கவர்ந்துச்சு என்ற வல்லவரின் வார்த்தைக்கிணங்க நானும் முன்னாள் கோட்டை காவலனுக்கு மகளாக பிறந்து மலர் கொடி என்ற பெயரோடு யாதொரு குறையுமில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். ஆமா, எனக்காக ஒரே ஒரு அண்ணன், ஒப்பற்ற அண்ணன். என்னுடைய அண்ணனும் எனக்காக வழிமேல விழுத்து காத்து கொண்டிருப்பார். சீக்கிரமாக சென்று என் அண்ணனை சந்திக்க வேண்டுமே. அண்ணா,
தங்கா, கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கா நீ இல்லையே இங்கு நானும் இல்லை.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, நீ இல்லையே இங்கு நானும் இல்லை.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கா நீ இல்லையே இங்கு நானும் இல்லை. நீ வந்ததால் தானே
நீ வந்ததா தானே பூ வந்தது.
நீ வாடினால் தானே பூவாடுவேன். என் கண்ணான கண்ணே கண்ணான
உந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே,
ஓராட்டமா கண்ணீர் ஓட்டமா இதை நான் பார்க்கவா மனநாள் தாங்குமா?
உந்தன் பொன் வண்ணமே.
தங்கா, நாம் இருவரும் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது நம்ம பெற்றெடுத்த தந்தை இறந்து விட்டார்.
அண்ணா உண்மைதான் அண்ணா.
அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக நாம் இருவரை வளர்த்து வருவது யார்?
நம்மளுடைய தாய் அண்ணா.
தாயை விட்டு விட்டு வந்து சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கிறோம். அம்மாவா எப்பொழுது பார்த்தாலும் அப்பா சமாதியான போய் அழுதுட்டே இருக்காங்க. இனி அம்மா அழவே கூடாது அம்மா.
அழவே கூடாது அண்ணா.
ஆமா
நாம் இருவர் தான் ஆறுதல் சொல்ல வேண்டும்.
உண்மைதான் அம்மா. அது மட்டும் கிடையாது, அம்மா இடத்துல ஒரு வார்த்தை எடுத்து சொல்லி உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று அண்ணனுக்கு ஆசை அம்மா.
போத வாய முறைங்களா?
என்னம்மா?
இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தீங்க அண்ணா.
ஏ இப்ப மட்டும் என்ன?
எனக்கு என்னன்னா வயசு ஆயிடுச்சு, இப்போது திருமணம்னு சொல்றீங்க. எனக்கு இப்போது திருமணமே வேண்டாம் அண்ணா, வேண்டாம் அண்ணா.
இப்ப வேணாமா? இப்ப வேணாம்னா வேற எப்பதான் உனக்கு வேணும்?
நான் எதற்காக தெரியுமா திருமணம் வேண்டாம்னு சொல்றேன்?
ஏம்மா
இப்ப இருக்கிற ஆம்பளைங்களை யாருமே நம்பவே முடியலண்ணா.
நம்ப முடியல?
யாரு நல்லவங்க கெட்டவங்கன்னே தெரிஞ்சுக்க முடியல.
ஓஹோ,
அதனால எனக்கு இப்போது திருமணமே வேண்டாம் அண்ணா.
நல்ல மாப்பிள்ளையா தேர்ந்தெடுத்து உனக்கு திருமணத்தை அந்த அண்ணன் முடிச்சு வைக்கிறோமா?
அண்ணா
கால காலத்துல பெண்களுக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று எல்லா அண்ணனுக்கும் அப்பா அம்மாவுக்கும் ஆசை இருக்கும்.
அண்ணா, எல்லா தங்கச்சிக்கு வீட்டுல திருமணம் செய்யணும் அண்ணனுக்கு எல்லாம் மகிழ்ச்சியா தானே இருக்கும்.
என்ன? ஆமா.
நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க அண்ணா.
என்னம்மா?
அண்ணா, கால நேரம் வரும்போது திருமணம் செஞ்சுக்கிறேன். முதல்ல உங்களுக்கு திருமணம் ஆகட்டும்ண்ணா.
ஓஹோ, ஆண்மக பிறக்கணும்.
உங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கட்டும். அவன் வாலிப மாணவருக்கு நான் அவனையும் திருமணம் செஞ்சுக்கிறேன் அண்ணா.
ஆன பிறகு அதுக்குள்ள உனக்கு வயசாயிடுமா? இந்த அண்ணன் சொல்ற சொல்ல கேளுமா.
அண்ணா,
உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று மனக்கோட்டையே கட்டிவிட்டேன்.
அப்ப இந்த தங்கச்சி திருமணம் செய்யணும்னு மனக்கோட்டையை கட்டிட்டீங்க.
உண்மைதான்.
உங்கள் விருப்பப்படியே ஆகட்டும் அண்ணா.
எப்படி தெரியுமா? அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா.
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்க பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேண்டும் அம்மா.
அண்ணன் தங்கா, இந்த அண்ணன் சொல்ற சொல்லை கேட்டு நீ திருமணத்தை செய்து கொண்டு பிறந்து விட்ட பெருமையை புகுந்து விட்டு சென்றுதான் மானி காப்பாற்ற வேண்டும்.
அண்ணா அண்ணா, உங்களுடைய விருப்பப்படியே ஆகட்டும் அண்ணா.
அப்படியா?
ஆமா,
இருந்தாலும் நமக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பார் அல்லவா?
மறந்துட்டேண்ணா.
புறப்பட்டு அம்மா பார்க்கலாம்.
சீக்கிரம் வாங்க போகலாம்.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன தேச மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். விதைச்சால முளைக்காது என்று நான் விதை போட்டு விதைச்சேனே அன்று.
விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு விதைத்தேனே என்று.
விறகோடு வந்தேனே இங்கு, விறகாகி போனேனே அங்கு. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாரு. ஏனென்று ஒரு பார்வை பாரு, ஏன் சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாய பூமி ஆகாது சாமி, அடுகின்ற பெண்ணுக்கு ஆயில் கண்ணீரி. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அதை அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன தசை மறந்துடுச்சு. வணக்கம். நானோ இந்த மடுவர் நாட்டில் ஏழை குடும்பத்தில் பிறந்து முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மனைவியாக ராஜேஸ்வரி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகின்றேன். எனக்கோ 2 குழந்தைங்க இருக்காங்க. என்னுடைய மகன் பேரோ கதிரவன், மகள் பேரோ மலர்கொடி. என் குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும்போது என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். எப்படியோ கஷ்டப்பட்டு என் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கிட்டேன். அனுதினமும் என்னுடைய கணவர் சமாதிக்கு சென்று தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்பொழுது என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கிறேன். அத்தா, பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பரத்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் வேறேறி ஓடுவேன்.
சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே ஓடுதே. கனையாழி இங்கு மணவாளன் அங்கு, கனையாழி இங்கு மணவாளன் அங்கு.
மணவாளன் எங்கே
காணாமல் நானும் வாழ்வதிங்கு, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு தேடுமோ.
உயிர் வாழ்வது
காலையினிமேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டும் இன்று உன்னை கண்டு
அம்மா அம்மா, உங்களுடைய செல்வமுடைய வணக்கம் அம்மா, வணக்கம்.
வாருங்கள் ராஜா. நல்லா இருக்கணும், எழுதுருங்கப்பா.
ஏம்மா எப்பொழுது பார்த்தாலும் அப்பா சமாதானம் வந்து அழுதுகிட்டே இருக்கீங்களே, எதற்காகம்மா?
அழாம என்னடா பண்றது?
என்ன?
நீங்க குழந்தையா இருக்கும் போதே உன்னுடைய தந்தை மலையெல்லாம் விட்டு பிரிந்து விட்டார்.
ஆமா
எப்படியோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து ஆளாக்கிட்டேன், நல்ல முறையில படிக்க வச்சுட்டேன்.
உண்மைதான், படிக்க வச்சுட்டீங்க.
ஆனா உனக்கு ஒரு வேலை கிடைக்கலையப்பா.
ஓ, வேலை கிடைக்கலன்னு வருத்தத்தில் இருக்கிறீங்களா?
ஆமாப்பா.
அம்மா, என் நாட்டு மன்னர் என்ன வர சொல்லி இருக்கிறாருமா. ஒரு வேலை கிடைத்தாலும் கிடைக்கலாம்.
உண்மையா சொல்ற?
ஆமாம்மா.
சரிடா, போய் மன்னரை பார்த்துட்டு வா, வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம்.
சரிம்மா.
போயிட்டு வா ராஜா.
தங்கா, வேலை தேடி அரண்மனைக்கு போறேன்.
அண்ணா.
நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மாவுக்கு துணையா வீட்லயே இருமா.
அப்படியா? கண்டிப்பா இருப்பேன் அண்ணா.
சரிம்மா.
அண்ணா நில்லுங்க, நீங்களும் வேலை தேடி போறீங்க, கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும் அண்ணா.
என்னம்மா? ஆமா. சரிம்மா.
வேலை கிடைச்ச உடனே நீங்க நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும்.
ம்,
தங்கச்சிக்காக எதிர்காலத்துல நல்லா சீர்வரிசெல்லாம் உங்க மனசார கொடுத்து அனுப்பணும் அண்ணா.
உனக்கு செய்யாத வேற யாருக்கு செய்ய போறேன் நான்?
அது மட்டும் இல்ல அண்ணா, அம்மா அண்ணனும் வேலை தேடி போறாரு.
வேற என்னம்மா?
அதனால அண்ணன் நல்ல நாளா பார்த்து அண்ணன் கிட்ட சொல்லி முதல் மாசம் சம்பளம் வாங்கின உடனே எனக்காக ஒரே ஒரு மொபைல் போன் ஆர்டர் பண்ண சொல்லுமா.
ம்,
அறிவு கட்டவர வாடிங்க.
போனா
போறோம் வருமா?
நம்ம குடும்பம் என்ன நிலவரத்தில் இருக்குது போன்னு கேட்குற. சரி, அப்படியே உனக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்குறேன்னு வச்சுக்கோ.
வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்
நீ என்ன பண்ணுவ? 4 பேருக்கு நம்பர் கொடுப்ப. அவங்க 4 பேர் உன் பின்னாடி சுற்றுவாங்க. வராத வம்புலாம் வருமா?
அண்ணா? உன்னுடைய தங்கை அப்பேற்பட்ட தங்கை இல்லையா அண்ணா? நான் மொபைல் போன் எதுக்காக கேட்கறேன்னா, நான் வீட்டுல இருந்துட்டு ஆன்லைன் கிளாஸ் படிக்க போறேன்னா.
ஆ, எதுக்குமா? ஓ, ஆன்லைனு.
நீ ஒன்றும் ஆன்லைன்லாம் படிக்க தேவையில்ல, நீ நேராக ஸ்ட்ரைட்டாக போய் படின்னா. நீ போடா, போய் வேலை தேடிட்டு வா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
வாடிங்க. ஏண்டி, நம்முடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது? நாம் இருக்கிற நிலைமையில நம்மளுக்கு இப்போ போன தேவையா?
ஏம்மா தவறா நினைக்கிறீங்க? நான் வீட்டுல இருந்து ஆன்லைன் கிளாஸ் படிக்க போறேன்.
இந்த ஊரில் இருக்கிற உன் நம்பர் தெரியாத ஆளே கிடையாது. வாடிங்க, உனக்கு போன தானே, நான் வாங்கி தரேன்.
ஆமாம்மா,
வீட்டில் தண்ணியே இல்லை, முதல்ல ஆற்றுக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு சீக்கிரமா வந்துடு. என்ன
இப்பவே போய்தோட போயிட்டு வந்துடுறேம்மா.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
கதிரவா, உன் வருகை தான் எதிர்பார்த்துக் கொண்டேன். உன் தந்தை கோட்டைக்காக ராபர்ட் நாட்டை கண்ணை இமைபோல் காத்தான். அவன் இறந்து பிறகு இந்த நாட்டை யார் கரத்தில் ஒப்படைப்பு கண்ணுற்று பார்த்தால் உன்னை தவிர மற்றவன் கண்ணுக்கே திறவில்லை. என் நாட்டின் பொறுப்பு உன் கரத்தில் ஒப்படைத்தேன், பெற்றுக் கொள்வாய்.
ஆகட்டும் அண்ணா.
கோட்டை காவலன் கதிரவன் கோட்டை காவலன் கதிரவன்.
வாழ்க வாழ்க கதிரவன் வாழ்க.
என் நாட்டு மக்கள் இதுவரை இருவழியைப் போல் காத்து வந்தேன். உன் நாட்டை கரத்தில் ஒப்படைத்திருக்கிறேன். கண்ணை இமை போல் காப்பது உன் கடமை.
ஆகட்டும் ஐயா, தவறவே மாட்டேன்.
கடமைத்தவன் நாட்டை காப்பாய். சீக்கிரம் கொண்டு வரலாம்.
நாட்டை பாதுகாக்க கடமை உனது.
ஆகட்டும் ஐயா, போயிட்டு வாங்க.
வார்த்தைகளா சென்று வருகிறேன்.
வேலை தேடி வந்தேன், நாட்டு மன்னர் பதவி கொடுத்து விட்டார். சந்தோஷமாக இருக்கிறது. நாட்டு நகரோட வர வேண்டும். சென்று வருகிறேன்.
ஆதியாய் அனாதையாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்வினை விளக்காய் உத்தமன் உத்தமி உள்ளத்தில் எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பாயோ அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாயாக. முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு.